ஒரே ஒரு இறைவார்த்தை பகுதி, நாகூம் இறைவாக்கினர் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 7-8 இறைவார்த்தை, 12-13 இறைவார்த்தை தியானிப்போம். நாகூம் இறைவாக்கினர் புத்தகம், நாகூம் இறைவாக்கினர் புத்தகம் ஒரு ரெண்டு சின்ன பகுதி, 1ஆம் அதிகாரம் 7-8 இறைவார்த்தைகள். இந்த மாதத்தின் இறுதி நாள் ஆண்டவர் நமக்கு தருகின்ற இறைவார்த்தை. ஆண்டவர் நல்லவர். நாகும் ஒரு சிலர் தேடிட்டு இருக்கீங்க, பரவாயில்ல, கண்டுபிடிங்க. தானியேலை தொடர்ந்து யோவேல், யோவேல் பக்கத்தில் ஒபதியா, ஒபதியாவுக்கு அடுத்து யோனா, அதனை தொடர்ந்து நாகும். ஆம், 1ஆம் அதிகாரம் 7-8 இறைவார்த்தை. உரத்த குரலில் சேர்ந்து வாசிப்போமா? ஆண்டவர் நல்லவர், துன்ப நாளில் அவர் காவலரண் ஆவார். அவரிடம் அடைக்கலம் புகுந்தோரை அவர் அறிவார். தம் எதிரிகளை பொங்கியிடும் வெள்ளத்தின் நடுவே முற்றிலும் அழித்து விடுவார். தம் பகைவர்களை இருளுக்குள் விரட்டி அடிப்பார். பாருங்களேன், அவர் நல்லவர், துன்ப நாளில் நமக்கு காவல் அரணாக இருப்பார். நல்லவர் மட்டுமல்ல, நாம் துன்பப்படுகிற பொழுது, பிரச்சனையில் இருக்கிற பொழுது, நாம் ஒரு ஏதாவது ஒரு சிக்கலில் தவிக்கிற பொழுது நமக்கு காவல் அரணாக இருக்கிறவர் ஆண்டவர் ஒருவரே. Praise the Lord. நன்மையாக இருக்கிற பொழுது, மகிழ்ச்சியோடு இருக்கிற பொழுது பலர் நமக்கு அரணாக வருவார்கள். பலர் நமக்கு ஒத்துழைப்பும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கொடுப்பதற்கு கடந்து வருவாங்க. துன்ப நாளில் இவர் ஒருவரே காவல் அரணாவார். Praise the Lord. ஹalleluya. நான்லாம் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது ரொம்ப மன வருத்தப்பட்டு வாசித்த பொழுது எனக்கு கிடைத்த பகுதி 12வது வசனம். எனக்கு இறைவார்த்தையில் ரொம்ப அழகா முதல் முதல்ல கிடைச்ச ஒரு வசனம். அந்த பகுதி வாசிப்போம். ஆண்டவர் கூறுவது இதுவே. பாருங்க, நமக்கு எதிராக இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் பயப்படுகிற, உங்களை சூழ்ந்திருக்கிற, அது தீய சக்தியாக இருக்கட்டும், நபர்களாக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கட்டும், அந்த நேரத்தில் ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை பாருங்க. ஆண்டவர் கூறுவது இதுவே, அவர்கள் வல்லவர்களாயினும் பெரும் தொகையில், அவர்கள் நிறைய பேர் நமக்கு எதிராக இருக்கிறான்னு வச்சுங்களேன், அவர் பெரும் தொகையினராயினும் வெட்டி வீழ்த்தப்பட்டு அழிந்து விடுவார்கள். உன்னை நான் இதுவரை துன்புறுத்தி இருந்தாலும் இனிமேல் உன்னை துன்புறுத்த மாட்டேன். ஆண்டவர் துன்புறுத்தல, ஆனா நம்ம நினைக்கிறோம் நம்ம ஆண்டவர் தான் துன்புறுத்திட்டு இருக்கிறாரு, ஏன் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, ஏன் எனக்கு மட்டும் இப்படி, மற்றவங்களுக்கெல்லாம் எல்லாம் கிடைக்குது, என்னுடைய வாழ்க்கை ஏன் இப்படி என்று நீ நினைத்தாலும், இதுவரை நான் உன்னை துன்புறுத்தியதாக நீ நினைத்தாலும் இனிமேல் நான் உன்னை துன்புறுத்த மாட்டேன். உனக்கு எதிராக இருப்பவர்கள் வல்லவராக இருந்தாலும் பெரும் தொகையினராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நான் அவர்களை அழித்து விடுவேன். Praise the Lord. அடுத்த வசனம் ரொம்ப முக்கியமானது, 13வது வசனம்.
இப்பொழுதே உன்மேல் இருக்கும் அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை நான் அறுத்து விடுவேன். இப்பயே அதை செய்வேன். Praise the Lord. Hallelujah. இந்த நாளில் மிகவும் நம்பிக்கை தரக்கூடிய ஒரு இறைவார்த்தை அன்புக்குரியவர்களே. ஒன்று, அவர் நல்லவர். துன்ப நேரங்களில் அவர் காவல் அரணாக நமக்காக இருக்கிறார். துன்பத்தில் இருக்கிற பிள்ளையே, பிரச்சனையை சந்திக்கிற பிள்ளையே, உனக்கு காவல் அரணாக அவர் இருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, உனக்கு எதிராக இருப்பவர்கள் எவ்வளவு வல்லவராக இருந்தாலும், பெரும் தொகையினராக இருந்தாலும் அவர் அவர்களை பார்த்து கொள்வார். உன்னை ஆண்டவர் தான் துன்புறுத்துகிறார் என்று நினைத்துக் கொண்டிருந்தாலும் இனிமேல் அவர் உன்னை துன்புறுத்த மாட்டாத அளவிற்கு உன் மீது ஆசீர்வாதங்களை பொழிய காத்து கொண்டிருக்கிறார். உன் மீது இருக்கிற எல்லா விதமான நுகத்தையும் அவர் எடுத்து விடுவார், அகற்றி விடுவார். Praise the Lord. இதோடு சேர்ந்து வாசிக்க வேண்டிய ஒரு இறை வார்த்தை ஏசாயா இறைவாக்கினர் புத்தகம் 49ஆம் அதிகாரம் 8வது வசனம். ஏசாயா இறைவாக்கினர் புத்தகம் 49:8. எருசலேம் மீட்கப்படுதல். ஆண்டவர் கூறுவது இதுவே, தகுந்த வேளையில் நான் உனக்கு பதிலளிப்பேன், விடுதலை நாளில் உனக்கு துணையாயிருந்தேன், நாட்டை மீண்டும் நிலைநாட்டவும் பாழடைந்து கிடக்கும் உரிமை சொத்துக்களை உடைமையாக்கவும் நான் உண்மை பாதுகாத்து மக்களுக்கு ஓர் உடன்படிக்கையாக ஏற்படுத்தினேன். தொடர்ந்து அந்த பகுதி 6 தருகின்ற வார்த்தை பாருங்க. பாழடைந்து கிடக்கின்ற உன் உரிமைகளை மீண்டும் உரிமையாக்க, பாழடைந்து கிடக்கின்ற உரிமை சொத்துக்களை மீண்டும் நீ உடைமையாக்கிக் கொள்ள அவர் உன்னை பாதுகாப்பார், ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்துவார். இதுவே தகுந்த நாள், இதுவே இன்றே மீட்பின் நாள். இதுவே தகுந்த நாள், இன்றே மீட்பின் நாள். 2 கொரிந்தியர், இதோடு இதே இறை வார்த்தை அங்கு மீண்டும் பார்ப்போம். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தில் 2வது வசனம். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தில் 2வது இறைவார்த்தை. தகுந்த வேளையில் நான் உனக்கு பதிலளிப்பேன், விடுதலை நாளில் உமக்கு துணையாய் இருந்தேன். அதான் என்று கடவுள் கூறுகிறார். இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பின் நாள். அதே இறைவார்த்தை மீண்டும் 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 2வது இறைவார்த்தை. அன்புக்குரியவர்களே, நம் துன்பத்தில் இருந்தாலும் அவர் நம்மை மீட்க வல்லவர். நாம் துன்பத்தில் இருக்கிற பொழுது அவர் நமக்கு காவலரன். நாம் பிரச்சனையில் இருக்கிற பொழுது நம்மை மீட்க வல்லவர். என்னைக்கு மீட்க வருவாரு? இன்றே மீட்பின் நாள், இன்றே விடுதலையின் நாள். இன்று இந்த நாளில் விடுதலையை தர, மீட்பை தர, திடப்படுத்த, பாழடைந்த உன் உரிமைகளை எல்லாம் மீண்டும் உடமையாக்கி கொள்ள ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். Praise the Lord. வலதுகரம் உயர்த்தி குரல் எழுப்பி சொல்வோமா? ஹல்லேலூயா. ஒரு மாசம் முடியுமா? அதே சோர்ந்து போலாமா? நம்பிக்கை இழந்துடலாமா?
ஐயையோ. Praise the Lord. ஹalleluya. நிறைய ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிற ஆண்டவர் இன்னும் அதிகம் ஆசீர்வதிக்க வல்லவர். Praise the Lord. நம்மை கைவிட்டு விடுவாரா? இல்ல. நமக்கு ஆசீர்வாதங்களை மட்டும் பொழிகிற தேவன். ஒருவேளை துன்பம் தருவதாக தோன்றலாம், ஆனால் துன்பத்தை அல்ல. அப்படி தோன்றினால் அதையும் இன்று விடுவிக்க வல்லவர். Praise the Lord. ஆண்டவருடைய பிரசன்னத்தில் எழுந்து நிற்போம். இந்த நாளை முழுமையாக ஒப்புக் கொடுப்போம். அபிஷேகத்திற்காக ஜெபிக்கிற நிமிடம். நாட்கள் தான் கடந்து விட்டன, அடுத்து புதுசா ஒரு நாள் வரப்போகுது. 31 நாள் ஆச்சுன்னு நினைக்க கூடாது. நான் நாளைக்கு புதுசா முதல் ஒன்னுலேருந்து ஆரம்பிக்க போறோம். வாழ்க்கை மீண்டும் ஒரு நம்பிக்கையோட உயிரோட்டத்தோட தொடங்க போறோம்.